வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது மதிவதனன். விழுப்புரத்தில் மனித சங்கிலி போராட்டம் அண்ணா திமுகவினர் நடத்தினர். இனி விரிவான செய்திகள். விழுப்புரம் நகர அதிமுக சார்பில் போதைப் பொருள் கடத்தலில் தமிழகத்திற்கு இந்திய அளவில் தலைகுனிவு ஏற்பட்டுள்ளதாக திமுக அரசை கண்டித்து விழுப்புரம் ரயில் நிலையத்திலிருந்து புதிய பேருந்து நிலையம் வரை மனித சங்கிலி போராட்டம் அதிமுக சார்பில் நடத்தப்பட்டது. மாநிலங்கள் அவை உறுப்பினரும் விழுப்புரம் மாவட்ட கழக பொருளாளருமான சி வி சண்முகம் தலைமையில் நடைபெற்ற இந்த மனித சங்கிலி போராட்டத்தில் ஏராளமான அதிமுக நகர நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் பலர் கலந்து கொண்டனர். ஜி த்ரீ செய்திகளுக்காக விழுப்புரம் செய்தியாளர் ராஜேஷ் கண்ணன்.
அங்கங்கு தினந்தோறும் இன்றைக்கு போதை வஸ்துகள் கைப்பற்றப்படுகின்றன. அதில் சம்பந்தப்பட்டவர்கள் பார்த்தல் என்றால் திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவர்கள். இன்றைக்கு டெல்லியிலே கஞ்சா என்பதே மிகப்பெரிய ஆபத்தான ஒரு போதை வஸ்து. அதைவிட மிக மிக போதை அபாயகரமானது சிந்தட்டிக் ட்ரக்ஸ், செயற்கை உயிரூட்டப்பட்ட போதை வஸ்துக்கள், அபின், கொக்கைன், ஆஷ், இப்படி மெத்தாபெட்டமைன், சூடாபெட்டமைன், இப்படிப்பட்ட போதை வஸ்துக்கள்.
உங்கள் ஊர் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள G three online டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.